Bro, I have chops, I swear. Oh, oh my goodness. Oh my goodness. Oh my goodness. Oh my goodness. Oh my goodness.
விமானமெல்லாம் ஏர்போர்ட்ல தரையிறங்குறத நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இங்க ஒரு சம்பவம் Florida வில் நடந்திருக்கு. ஆமாங்க, Florida வில் I-95 ஹைவேல சிறிய ரக விமானம் ஒன்று தரையிறங்கியிருக்கு. அதுவும் ஓடுற கார் மேல தரையிறங்கியிருக்கு. இந்த விமானத்துல பயணித்தது ஒரு விமானியும் ஒரு பயணியும் தான். ஆனா அந்த சிறிய விமானம் தரையிறங்கப்பட்ட அந்த கார்ல பயணித்த 57 வயதான பெண்மணிக்கு சிறிய காயங்களோட இப்ப ஹாஸ்பிட்டல்ல அவங்க சிகிச்சை பெற்று வராங்க. இந்த சம்பவத்தை எப்படி பதிவாயிருக்குன்னு சொன்னா, பின்னாடி டிரைவ் பண்ணிட்டு வந்த ஒரு கார்ல டேஷ்போர்ட்ல இருந்த கேமரா மூலம் தான் இந்த சம்பவம் பதிவாயிருக்கு. ஏன் இந்த விமானம் உடனடியாக தரையிறக்கப்பட்டதுன்னா, அந்த சிறிய விமானத்தின் என்ஜின்ல ஒரு சிறிய கோளாறு ஏற்பட்டதால உடனடியாக அந்த விமானி ஹைவேல தரையிறக்கியிருக்கிறார். இந்த காணொளி இப்போ சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்கு.